கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஏசாயா நாற்பத்தி ஓராம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். உன்னோடே போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றுமில்லாமல் இல் பொருளாவார்கள் என்று நம்முடைய கரத்தை பிடித்திருக்கிற நமக்கு துணை நிற்கிற கர்த்தர் சொல்லுவதாக நாம் வாசிக்கிறோம். ஏனென்றால் அவர் நம்மை உண்டாக்கினவர், தெரிந்து கொண்டவர், நம்மை ஆபிரகாமின் சந்ததியாய் பார்க்கிறவர். அவர் நம்மை பூமியின் கடையாந்திரங்களிலே எடுத்து வந்தார் என்று சொல்லி நாம் முந்தைய பகுதிகளிலே வாசித்து தெரிந்து கொள்ளலாம். அவர் நம்மை பார்த்து நம்முடைய போராட்டங்களை கண்டு நாம் ஒருவேளை சோர்ந்து போயிருக்கலாம். ஆனால் தேவன் சொல்கிறார், பயப்படாதே, நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன், திகையாதே, நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் செய்வேன், என் நீதியின் வலது கரத்தினால் நான் உன்னை தாங்குவேன் என்று சொல்கிறார். இப்படி தாங்குகிற தேவன் நம்மோடு கூட இருப்பாரானால் நாம் ஒருபோதும் சோர்ந்து போவதில்லை. தேவன் சொல்லுகிறார், நமக்கு இந்த உலகத்திலே போராட்டம் உண்டு என்று சொல்லுகிறார். எபேசியர் ஆறாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்திலே, மாம்சத்தோடு இரத்தத்தோடு மாத்திரமல்ல, மனிதர்களோடு மாத்திரமல்ல, துரைத்தனங்களோடும் அதிகாரங்களோடும் பிரபஞ்சத்தின் அந்தகார லோகாதிபதிகளோடும் வானமண்டலத்தில் உள்ள பொல்லாத ஆவிகளின் சேனைகளோடும் நமக்கு போராட்டம் உண்டு என்று சொல்கிறார். ஆனால் தீங்கு நாளிலே நாம் அவர் அவைகளை எதிர்த்து நிற்க திராணி உள்ளவர்களாகும்படி தேவனுடைய சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். தேவ வசனமாகிய ஆவியின் பட்டயத்தை எடுத்து நாம் தேவ சமூகத்திலே நின்று இப்படிப்பட்டவைகளுக்கு எதிராய் போராடும் பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே ஜெயத்தை நமக்கு தருவார். சத்துரு வெள்ளம் போல் வந்தாலும் ஆவியானவர் நமக்காய் கொடியேற்றுகிறவராயிருக்கிறார். வேதாகமத்திலே அநேகரை குறித்து நாம் பார்க்கலாம், அவர்கள் போராடி மேற்கொண்டதை கர்த்தர் சொல்லுகிறார், என்னுடைய ஆவி ஒருபோதும் மனுஷனோடு போராடுவதில்லை என்று சொல்லுகிறார். ஏனென்றால் நாம் சோர்ந்து போவதை விரும்பாத தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ராகேலை குறித்து, யாக்கோபை குறித்து நாம் பார்க்கலாம். இவர்களெல்லாம் போராடி மேற்கொண்டார்கள் என்று சொல்லி நீதிமொழிகளிலே வேத பிரமாணத்தை கை கொள்ளுகிறவர்கள் துன்மார்க்கரோடு போராடுகிறார்களாம். நாம் சத்தியத்தின்படி நடக்க நாம் வாஞ்சிக்கும் பொழுது நிச்சயமாகவே நமக்கு போராட்டம் உண்டு. அவைகளையெல்லாம் தாண்டி தாண்ட வேண்டும் என்றால் தேவன் நமக்கு தந்த சர்வாயுத வர்க்கத்தை எடுத்துக்கொள்ள வேண்டும். இங்கு தானியேலை குறித்து நாம் பார்க்கும் பொழுது பத்தாம் அதிகாரத்திலே அவனுக்கு ஒரு காரியம் வெளிப்படுத்தப்படுகிறது. அது நிமித்தம் அவன் துக்கித்து கொண்டு இருக்கிறான். தேவ சத்தத்தை கேட்ட அவன் தனித்து விடப்பட்டு தன்னுடைய உருவம் மாறி வாடி போய் திடனற்று போய் இருக்கும் பொழுது கர்த்தருடைய சத்தத்தை கேட்கிறான். அவன் அந்த தூதன் அவனை பலப்படுத்தி அவனை எழும்பி நிற்க செய்து சொல்லுகிறான், நீ உன்னை சிறுமைப்படுத்துகிறதற்கும் உன் மனதை செலுத்தின முதல் நாள் துவங்கி உன் வார்த்தைகள் கேட்கப்பட்டது என்று சொல்கிறான். இந்த தானியேல் இந்த காரியத்தை கேட்ட பொழுது, பார்த்த பொழுது மூன்று வாரம் முழுவதும் துக்கித்து கொண்டிருந்தான் தேவ சமூகத்திலே.
ஆகவேதான் பெர்சிய ராஜ்யத்தின் அதிபதி இருபத்தோரு நாள் மட்டும் என்னோடு எதிர்த்து நின்றான் என்று சொல்லுகிறான். இப்படிப்பட்ட போராட்டத்தின் மத்தியிலே தூதன் அவனை திடப்படுத்தி, நீ திடன்கொள், சமாதானம் உண்டாவதாக என்று சொல்லி அவனை தேற்றுகிறான். நம்முடைய வாழ்க்கையிலும் கர்த்தருடைய வார்த்தை நமக்கு நேராய் வருமானால் எத்தனை பெரிய போராட்டங்களானாலும் தேவன் நமக்காய் யுத்தம் செய்து நம்மை தைரியப்படுத்த அவர் நம்மோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறார். ஆகவே ஒன்று தீமோத்தேயு ஆறாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்திலே அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார், விசுவாசத்தில் நல்ல போராட்டத்தை போராடு, நித்திய ஜீவனை பற்றிக்கொள், அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய் என்று சொல்லுகிறார். சொன்ன அவர் நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன் என்று சொல்லுகிறார். ஆகவே நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் விசுவாசத்திலே நல்ல போராட்டத்தை போராடுகிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உலக பிரகாரமாக நம்மோடு கூட போராடி கொண்டு இருக்கிற காரியங்கள் விலகி போகும். நாம் அவைகளை தேடியும் காணாதிருப்போம். ஆகவே தேவனுக்கு முன்பாக கர்த்தருடைய வார்த்தைகளை கொண்டு போராடுவோம். யுத்தம் தேவனுடையது. தேவன் நமக்கு ஜெயத்தை தந்தருளுவார். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். நல்ல போராட்டத்தை போராடினேன் என்று சொன்ன வார்த்தையின்படி கர்த்தாவே, நாங்கள் உம்முடைய வார்த்தைகளை கொண்டு உம்முடைய சன்னிதானத்திலே நின்று நல்ல போராட்டத்தை போராட கர்த்தர் எங்களுக்கு பலன் தாங்க. அதற்காகவே நீர் எங்களை அழைத்திருக்கிறீர் கர்த்தாவே. அந்த கிருபைகளை தந்து நடத்துங்க. இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.